திண்டிவனத்தில் விழுப்புரம் வடக்கு மாவட்ட மாணவரணி அமைப்பாளர்கள் மற்றும் துணை அமைப்பாளர்களுக்கான நேர்காணல் நடைபெற்றது. திண்டிவனம் மயிலம் சாலையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்ற நேர்காணல் நிகழ்ச்சியை சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர்கள் நலத்துறை அமைச்சர் செஞ்சி மஸ்தான் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை தொடங்கி வைத்து சிறப்புரையாற்றினார். இதில் மாநில மாணவரணி துணை செயலாளர்கள் அமுதரசன், ஈரோடு வீரமணி, புதுவை மாநில மாணவர் அணி அமைப்பாளர் மணிமாறன் ஆகியோர் விழுப்புரம் வடக்கு மாவட்டத்திற்கு உட்பட்ட ஒன்றிய, நகர, பேரூர் கழக மாணவர் அணி நிர்வாகிகளுக்கான நேர்காணல் நிகழ்ச்சியினை நடத்தினர். இதில் விழுப்புரம் வடக்கு மாவட்ட பொறுப்பாளர் டாக்டர் சேகர், மாவட்ட பொருளாளர் ரமணன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மாசிலாமணி சேதுநாதன், ஒன்றிய செயலாளர்கள் செழியன், சொக்கலிங்கம், ராஜாராம், பழனி, மணிமாறன் உள்ளிட்ட திமுக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். நியூஸ் ஒன் தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.